வணக்கம் நண்பர்களில் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் நானூற்றி ஒன்பது எட்நூற்றி மூணு செகண்ட் ட்ரை நம்பர் நூற்றி முந்நூற்றி ரெண்டு சைபர் அறுபத்தி நாலு ட்ரெயல் நம்பர் ஜிகஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிக்கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட்டு நூற்றி இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எட்டு

சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ள வரும்னு சொன்ன சொன்ன மாதிரி ஒரு நம்பர் மட்டும் நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது நீங்கள் தொள்ளாயிரத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ஒம்பது நம்பர் நாலாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் ஏ போர்டில் ஒம்பது நம்பர் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் அவங்க ஹார்டு தமிழா கேரளா லாட்ரி பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி சக்தி நானூற்றி பதினொன்று ட்ராப் பண்ணுறதுக்கு சீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போவோம் பில்லைகான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில்லைகான் ப்ளஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அந்த பட்டம் மறக்காம முன்னுரிக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நம்ப இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ப ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைமென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து நிர்வாகி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கையில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உன் நம்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோடய தனிப்பட்டிருப்போம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர் பார்த்தலாம் ஏ போல் ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து இருபத்திரண்டு நாள் ஆகுது ஆறாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது பி போலில் ஒன்று வந்து பதினெட்டு நாள் ரெண்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆறு வந்து இருபத்தெட்டு நாள் ஏழு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது சி போல மூணு வந்து பதினஞ்சு நாள் நாலு வந்து இருபத்தி நாலு நாள் அஞ்சு வந்து இருபது நாள் ஆகுது சி போல நாலா நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா பத்து பதினெட்டு பதினாறு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபது அறுபத்தெட்டு எண்பத்தி ஆறு சைபர் ஒன்று சைபர் ஆறு சைபர் எட்டு எண்பது அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறுனு எடுத்துக்கிற ஒரு ஏபிஓ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஏசியோடு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோடய கெஸ்டிங்கோட மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் மை டார்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா பத்து சைபர் ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்று அறுபது சைபர் ஆறு அறுபத்தெட்டு எண்பத்தாறுன்னு கொடுத்துக்கறேன் இந்த டார்கெட்டில் இங்கே நான் கொடுத்துருக்கேன் எங்களும் கணக்கு வருதான்னு பாருங்கள் வந்துச்சு நம்ம மட்டும் ப்ளே பண்ணுங்கள் ஓகேங்களா ವಣಕಂ ನಣೆ ನಾವು ಉಂಗೆ ಹಾಡು ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அது அழுத்திரி நாள் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியாவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு கொடுக்கல இந்த இதில் பிளான்ல ஜாயின் பண்ணங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்துடலாம் இன்னைக்கான ஆள் ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் கிடச்சிருக்குது ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு இது வந்து பவரில் தான் மேட்ச் ஆகுது ஸோ நேற்று நம்ம கொடுத்தமாக இருக்கான் நேற்று ஒம்பது நாலு கொடுத்ததுன்னா ஒம்பது நம்பர் வின்னிங் கிடைச்சது இன்றைக்கி ஆள் போரில் ஒன்று ஆறு தான் நமக்கு மேட்ச் ஆகுது இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரலாம் அல்லது ரெண்டு நம்பருமே வரலாம் ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள் எப்படி எடுத்தாலும் நம்ம கலந்து இப்படி தான் வருது அதிக கணக்கு வரதுனால தான் ஒன்றா நம்பர் ஆறாம் நம்பர் நமக்கு கொடுக்குறோம் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் இதே மாதிரி உங்களுக்கும் ஆள் போடல ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கு நம்ம கிடச்சிருக்க நம்பர் சைபர் கிடச்சிருக்குது எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது ஸோ வந்து நேற்று அடிச்ச நம்பர்லேருந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது தொள்ளாயிரத்தி எட்டு அடிச்சிருக்காங்க சைபர் எகைன் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது எட்டாம் நம்பர் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நம்பர் எஞ்சினே எடுத்துக்கங்க நான் எட்ட சைபர் எட்டு ரெண்டுலேருந்து ஏதோ ஒரு நம்பர் கொண்டு வரணும்னு சொல்லி ரிட்டன் எடுத்துருக்குறேன் உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா அப்படி ட்ரை பண்ணுங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மில் த்ரீ டீஜிட் பார்த்துடலாம் எட்நூற்றி பத்து எட்நூற்றி அறுபத்தி ஒன்று எட்நூற்றி ஒன்று ஆறுநூத்தி பதினெட்டு எட்நூற்றி அறுபது எட்நூற்றி ஆறு எட்நூற்றி பதினாறு சைபர் அறுபத்தெட்டு ஆறுநூத்தி எட்டு ஆறுநூத்தி எண்பத்தி ஒன்று சைபர் எண்பத்தாறு ஆறுநூத்தி எண்பது எட்நூற்று நாற்பத்தாறு எட்நூற்று அறுபத்தாறுன்னு கொடுத்துருக்கறேன் ஸோ உங்கள் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் இது கெஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட் அமௌண்ட்டு ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் டோட ஆட்கள் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் கொடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து அவர்களுக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு ரெண்டு ரெண்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்கள் ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ